வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன்.
சாம்பியன் பகுதி தூய வெற்றி அன்னை ஆலய ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாய் துவங்கியது. பங்குத்தந்தை திரு கில்பெட்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கொடியேற்ற திருவிழாவில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவ பெருமக்கள் பங்கேற்பு. கோலார் தங்கவயல் சாம்பியன் பகுதியில் பழமை வாய்ந்த தூய வெற்றி அன்னை ஆலயத்தின் ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணியளவில் அலங்கரிக்கப்பட்ட அன்னையின் கொடியினை பங்கு பேரவைத் தலைவர் ரெவரண்ட் ஃபாதர் கில்பெட்ராஜ் தலைமையில் பங்கு பேரவை மக்கள் ஊர்வலமாக ஜெப ஆராதனையுடன் வலம் வந்து கொடியேற்ற மேடையை அடைந்தனர். அங்கு பங்கு தந்தையர்கள் ஜெப ஆராதனையுடன் விழா கொடியேற்றத்துடன் இனியே துவங்கியது. அவை உங்கள் பார்வைக்கு.
அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய், ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய். அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய், ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய். தன்னையே தந்தவர்க்கு தாயல்லவா, இந்த தரணியை காப்பவள் நீ அல்லவா. தன்னையே தந்தவர்க்கு தாயல்லவா, இந்த தரணியை காப்பவள் நீ அல்லவா. அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய், ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய். எல்லையில்லாத உந்தன் இதயத்தின் அன்பால் தொல்லை துயரெல்லாம் தீர்ந்திட காண்பாய்.
மேம்படுத்துங்கள். ஆதாம் ஏவாளை ஆசீர்வாதம் பண்ணி பலுகி பெருகுங்கள், உலகை மேம்படுத்துங்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கை வழியா, வார்த்தை வழியா, நாம் நம்புகின்ற இந்த கடவுளுடைய கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகள் வழியா நாம் நம்பி குலதெய்வம் மாதிரி அப்படிதான் நம்ம சொல்லணும். அன்னை மரியாவினுடைய வாழ்க்கையில இயேசுவை பின்பற்றிய விதங்களை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு கொண்டு வந்து உலகை மேம்படுத்துகிறோமா, குடும்பத்தை மேம்படுத்துகிறோமா, நாம் வாழுகின்ற அந்த அன்பியங்களை மேம்படுத்துகிறோமா அப்படின்னு செக் பண்றது தான் இந்த கொடியேற்று விழா. கொடியேற்றி அதை நாம் சிறப்பான முறையிலே செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். மரியே வாழ்க.
அன்னையின் இனிய நெஞ்சங்களே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் இங்கு குழுமியுள்ள அனைத்து குருக்களின் சார்பாக ஜெபம் கலந்த அருள் நிறைந்த வாழ்த்துக்களை சமர்ப்பிக்கின்றேன். எசாயா இறைவாக்கினர் ஐந்தாம் அதிகாரம் அருள்வசனம் இருபத்தி ஆறு. அவர் தொலைவில் உள்ள பிற இனத்தாருக்கு ஓர் அடையாள கொடியை காட்டியுள்ளார். ஆமன்பர்களே, ஏற்கனவே அருட்தந்தை ஒரு அருமையான இந்த கொடி அடையாள பொருளை நமக்கு விளக்கியுள்ளார். விவிலிய அடிப்படையிலே கொடியானது கடவுளின் பிரசன்னத்தையும் கடவுளின் பாதுகாப்பையும் கடவுளின் வழிநடத்தலை நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஆதலால் இந்த கொடியை நாம் மேலே ஏற்றி வைக்கும் போது இறைவனின் பிரசன்னத்தை கண்டுணர்வோம். குறிப்பாக அன்னை கன்னிமரியாள் நமக்கு காட்டக்கூடிய அந்த பாதையில் நடப்பதற்கு முயல்வோம், மன்றாடுவோம். ஆமென். ஆண்டவருடைய பேரால் நமக்கு உதவி உண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் நாங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாடனார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா.
திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா.
தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கூட்டு திருப்பலிகளுடன் ஆண்டு விழா பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அன்னையின் தேர் பவனியுடன் இனிதே நடைபெற உள்ளது.